ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப சுவையான சர்க்கரை அதிரசம், பாகு பதம் இல்லாமல் மாவு அரைக்காமல் வீட்டில் வச்சுருக்க கொழுக்கட்டை புட்டு மாவு எதில் வேணாலும் நம்ம செய்யலாம். அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரையை முதல்ல வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. இதுக்கு பாகு பதமே தேவையில்லைப்பா, யார் வேணாலும் செய்யலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வர அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஏலக்காய் பவுட்ரு அதில் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நம்ம ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. ஒன்றரை கப்பு சர்க்கரை ஒன்றரை கப்பு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ரெண்டு கப்பு மாவை போட்டு கலந்து விடுங்க. சர்க்கரை பாகுபதம் இல்லைன்னு சொன்னேன், ஆனால் ரெண்டு மூணு கொதி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை நிறுத்திட்டு இந்த ஹீட்லேயே நல்லா கலந்து கட்டியான ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இது போல் ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விட போகிறோம். நெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செஞ்சேன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதில் வந்து சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு நல்லா கையில் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த அதிரசத்தை நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா அதிரசம் செய்கிறது இவ்வளவு ஈஸியாக அப்படின்னு உங்களுக்கே தோணும்ப்பா. அதிரச மாவு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பக்குவமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் தட்டி போட்டு எடுக்க வேண்டிய வேலை தான். ஆயில் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இலை இருந்தாலும் அல்லது இது போல் கவர் இருந்தால் கூட நீங்கள் அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் அதிரசம் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து தட்டிக்கலாம். ரொம்ப கனமாக போடாமல் ஓரளவுக்கு நீங்கள் வந்து இதை தட்டி அழகாக போட்டு எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பரான அதிரசம் இப்போ ரெடி ஆகிடும்ப்பா. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான ஹீட்டில் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அல்லது ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த அதிரசம் பார்த்தீங்கன்னா பெரிய சட்டி வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு அதிரசம் கூட தட்டி போட்டுக்கலாம். நான் குட்டியான பாத்திரம் வச்சுருக்கிறதுனால ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக செலவாகும். அதிரசத்தை வந்து ஒன்று ஒன்றா போட்டு நான் எடுத்துட்ருக்கேன். இப்போ சுவையான அதிரசம் ரெடி ஆச்சு. நல்லா ரெண்டு கரண்டி வச்சு அழகாக பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கங்க. அப்போ தான் இந்த அதிரசத்தில் ஆயில் இல்லாமல் இருக்கும். இதே போல் ஒரு கரண்டி வச்சு பிழிஞ்சுக்குங்க. பிழியும் போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பிழிஞ்சுக்குங்கப்பா. இப்போ சுவையான அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டான சர்க்கரை அதிரசம் இப்போ ரெடி. எல்லாத்தையும் நான் செய்துட்டேன்ப்பா. செய்துட்டு இருக்கும்போதே ஒன்று ஒன்றா குழந்தைங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. சுவையான சர்க்கரை அதிரசம் பாகு எடுக்காமல் மாவு அரைக்காமல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபும் லைக்கும் இல்லைன்னா இந்த சேனலை தொடர்ந்து கொண்டு போக முடியாது. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.